துட்டு சம்பாதிக்கிற பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். அப்பா left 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 sir left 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 sir centre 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 sir centre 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 sir right
மாடு விட்டு முடிஞ்சிருக்கு.
right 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 போலாம்.
மாடு விட்டு முடிஞ்சிருக்கு. உடனே போயிட்டு சொல்லுவோம், உடனே பரிசு கொடுப்போம். அதனால பரிசு எல்லாம் விட்டுட்டு ஊருக்கு ஒன்று மந்திரிக்கு ஒன்று மாதிரி விழா கமிட்டி இளைஞர்கள் எல்லாரும் ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்துடணும். இந்த விழா
நாராயணோ மேல பதினாலு கீழே பதினாலு பிறக்கும்போது பிறக்கும்போது கொஞ்சம் இல்லை பார். ஆஹா தட்டி விடு. எவ்வளவு கையில நேரம் பண்ணாலே காரி மன்னர் சிரி தட்டி விட்டுடலாம். ஆஹா அட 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 அறுபத்தி ஏழு பாய் ஏழு சென்டர் நம்பர். அப்பா சின்ன கன்யா அம்மாடி அது ஊரு கட்டாயிரம் ரூபாய் தெரிஞ்சு போச்சு. அதான் காலை. அப்பா ஏ கைது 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 உஷாரு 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 ஏ உஷா அப்ரா இவன் நல்லா வீரா சேவை எப்படி வச்ச மாடு பையன். ஆ அட கூட இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு நம்பர் காலை பேரியோட லட்சியம். சின்ன கன்யா அபாரம் அட்டகாசமா அங்க போய் லெப்ட் அங்க போய் லெப்ட். ஏங்க விடுங்கண்ணா, என்ன விடுங்க, விட்டு ஏங்க விடுங்கண்ணா. கடைசி ரெண்டு மாடா ரெண்டு மாடு தானே கடைசி ரெண்டு மாடு. ஆஹா ரைட்டு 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 சென்ட சென்டர். ஆஹா அப்பா சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்க தக்கப்போற பீமா பீமா பணமும் எங்க தியாகம் மகிமா.